நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடை ஒன்று போட்டிருக்கு. அதே போல China கூட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு. 2024 India செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இன்னொரு விஷயத்துல India வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. உலக நாடுகளே வந்து வியக்க வச்சிருக்காங்க. ஒரு மகத்தான சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா ஆட்டம் போட்ட அதிபர் ஆட்சியை கவிழ்க்க India வந்து முயற்சி செஞ்சதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த விஷயத்துல India வை வந்து அமெரிக்கா சீண்டி இருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது கீழே இருக்கும் பெல் ஐக்கானா கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாம போட்ட உடனே உங்களுக்கு ஜியோ பொலிட்டிக்ஸ் சம்பந்தமான நியூஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் செய்தியாக இந்த மாலத்தீவு சம்பந்தமான செய்தியை வந்து பார்த்துடலாம். அதாவது மாலத்தீவுல இப்போ முகமது மொய்சு அவர்கள் வந்து அதிபராக இருக்கார் இல்லையா? இவர் பதவிக்கு வந்ததுலேருந்து India கூட ஒரு விரிசல் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் முகமது மொய்சு வந்து தகுதி நீக்கம் செய்யறதுக்கு எம்பிக்களுக்கு வந்து லஞ்சம் கொடுப்பது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தரப்புல ஆலோசிக்கப்பட்டதாகவும் இதுக்காக India கிட்ட வந்து இவங்க பண உதவி கேட்டாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து அமெரிக்காவுடைய வாஷிங்டன் போஸ்ட் செய்தி நிறுவனம் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. மாலத்தீவுல கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. China வுக்கு நெருக்கமாக அறியப்பட்ட முகமது முய்சு அதிபராக பதவியேற்றாரு. அப்போது முதல் India வுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவுல கசப்புணர்வு ஏற்பட்டுச்சு. இந்திய பெருங்கடல் அமைந்திருக்கும் சிறிய தீவு நாடாக இருந்தாலும் மாலத்தீவு India வுடைய புவிசார் அரசியல் மற்றும் பாதுகாப்புக்கு வந்து மிக முக்கிய நாடாக இருக்கு. இதனாலதான் மாலத்தீவை எப்படியாவது வளைச்சு போட்டணும் அப்படின்னு China வந்து சதி திட்டம் தீட்டிட்டு வருது. முகமது முய்சு அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்தே மாலத்தீவுல மீண்டும் China வுடைய ஆதிக்கம் வந்து தலை தூக்குச்சு. இந்த நிலையில தான் அமெரிக்காவை சேர்ந்த வாஷிங்டன் போஸ்ட் இருக்கு இல்லையா, இவங்க வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இது இப்போ சர்வதேச அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது மாலத்தீவுல ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு எதிர்கட்சிகள் இருக்காங்களே, இவங்க வந்து திட்டமிட்டாங்க அப்படின்னும் இதுக்கு India கிட்ட வந்து பண உதவியை மாலத்தீவுடைய எதிர்கட்சிகள் வந்து கேட்டதாகவும் இந்திய உளவு அதிகாரிகள் வந்து அதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆலோசனை செஞ்சதாகவும் இந்த செய்தி நிறுவனம் வந்து ஒரு செய்தி ஒன்றை கிளப்பி விட்டுருக்கு. டெமோக்ராட்டிக் ரினிவல் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் வாஷிங்டன் போஸ்ட் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாலத்தீவுல அதிபர் முகமது முய்சுவை பதவி நீக்கம் செய்யறதுக்கு ஏதுவாக அவருக்கு எதிராக தகுதி நீக்க தீர்மானம் கொண்டு வரும் திட்டத்தை எதிர்க்கட்சிகள் வந்து முன் வச்சாங்க. முகமது மொய்சு கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் உள்பட மொத்தம் 40 எம்பிக்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்கு வந்து திட்டமிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. மேலும் இதுக்காக 87 மில்லியன் மாலத்தீவு ரூபியா, அதாவது $6 மில்லியன் தேவைப்பட்டதாகவும் இந்த தொகையானது India கிட்ட வந்து கேட்கப்பட்டதாகவும் மாலத்தீவு அதிகாரிகள் இருவர் வந்து சொல்லியிருக்காங்க. India வுடைய உளவு அமைப்பான ரா அமைப்பை சேர்ந்த இருவர் ஜனவரி 2024 மாலத்தீவுடைய எதிர்க்கட்சிகளிடம் முகமது முய்சுவை அதிகாரத்திலிருந்து நீக்குவது தொடர்பாக ரகசியமாக ஆலோசனை செஞ்சதாகவும் இந்த ஆலோசனை நடைபெற்ற சில வாரங்கள்ல இதுக்கான திட்டம் வந்து வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பல மாதங்களாக பேசப்பட்ட போதிலும் போதிய எம்பிக்கள் ஆதரவு இல்லாததுனால அதிபரை வந்து தகுதி நீக்கம் செய்யும் திட்டம் கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது.
மாலத்தீவுல ஆட்சியை கவிழ்க்க இந்திய உளவு அமைப்பான ரா அதிகாரிகள் ஆலோசனை செஞ்சதாக கூறும் வகையில வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டுள்ள செய்தி மாலத்தீவு அரசியல் வட்டாரத்துல மட்டுமில்ல சர்வதேச அளவிலையும் இப்போ பரபரப்பாக ஏற்படுத்தியிருக்கு. அதே வேளையில ரா அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு டெல்லியில வந்து மூத்த அதிகாரிகள் வந்து ஒப்புதல் கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் வந்து சொல்லியிருக்கு. மாலத்தீவு அதிபருக்கு எதிரான பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் ஆனால் அதை நிறைவேற்ற முடியவில்லை அப்படின்னும் மாலத்தீவை சேர்ந்த பெயர் வெளியிட விரும்பாத அதிகாரிகள் வந்து சொன்னதாக வாஷிங்டன் போஸ்ட் வந்து சொல்லியிருக்கு. இருந்தாலும் இந்த தகவலை முற்றிலும் நிராகரித்துள்ள முன்னாள் அதிபர் முகமது நசீம், மாலத்தீவு அதிபருக்கு எதிரான சதித்திட்டம் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, சிலர் எப்போதும் சதித்திட்டத்துடன் இருக்காங்க, இது போன்ற நடவடிக்கைகளுக்கு India ஒருபோதும் ஆதரவளிக்காது, தேவையில்லாம மீண்டும் அமெரிக்காவை சேர்ந்த செய்தி நிறுவனங்கள் இந்தியாவுக்கு எதிராகவும் எங்களுக்கு எதிராகவும் தேவையில்லாத செய்திகளை வெளியிடாதீங்க, ஆதாரமற்ற செய்திகளை வெளியிடாதீங்க, India ஒருபோதும் இப்படி ஒரு கீழ்த்தனமான வேலையில வந்து செய்யவே செய்யாது அப்படின்னு அவர் அடிச்சு சொல்லியிருக்கிறாரு. நிலைமை இப்படி இருக்கும்போது இதே வேளையில இன்னொரு பக்கம் India ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கும் சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து PSLV C60 rocket விண்ணில ஏவப்பட்டிருக்கு. இந்த ராக்கெட்ல 220 கிலோ எடை கொண்ட 2 ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் வந்து விண்ணில செலுத்தப்பட்டிருக்கு. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் அதாவது இஸ்ரோ இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து எதிர்கால தேவையை கருத்துல கொண்டு பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படிங்கிறது சொல்லப்படுகிற இந்திய ஆய்வு மையத்தை 2035ஆம் ஆண்டுக்குள்ள விண்வெளியில நிறுவ திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கான முன் தயாரிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றுட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் ஸ்பேடெக்ஸ் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே விண்ணில வந்து விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. இதுக்காக ஸ்பேடெக்ஸ் ஏ மற்றும் ஸ்பேடெக்ஸ் பி அப்படின்னு 2 விண்கலன்களை தனியார் நிறுவன பங்களிப்புடன் இஸ்ரோ வடிவமைச்சிருக்கு. இந்த இரட்டை விண்கலன்கள் வந்து தலா 220 கிலோ எடை கொண்டவை. இது வந்து PSLV C60 rocket வாயிலாக ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு இல்லையா, இங்க இருக்கும் ஏவுதளத்திலிருந்து நேற்று இரவு சரியாக 10 மணிக்கு வந்து விண்ணில செலுத்தப்பட்டிருக்கு. இவை விண்ணிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல வெவ்வேறு திசையில நிலைநிறுத்தப்படும். PSLV C60 rocket ஏவுதலுக்கான 25 மணி நேர கவுண்டவுன் நேற்று இரவு 8:58க்கு தொடங்குச்சு. தொடர்ந்து எரிபொருள் நிரப்புதல் உள்பட இறுதிக்கட்ட பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வந்துச்சு. நேற்று இரவு 9:58க்கு விண்ணில ஏவப்பட இருந்த நிலையில செயற்கைக்கோள்கள் குறுக்கீடு காரணமாக 2 நிமிடங்கள் வந்து தாமதமாக 10 மணிக்கு வந்து விண்ணில ஏவப்பட்டது. PSLV C60 rocket மூலம் ஏவப்பட்டுள்ள விண்கலன்கள் புவியிலிருந்து 470 கிலோமீட்டர் தூரம் கொண்ட வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் நிறுத்தப்பட இருக்கு. சில மாதங்களுக்கு அப்புறம் அவற்றை ஒன்றிணைக்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும். இணைப்பு சோதனை அப்படிங்கிறது விண்வெளியில இருக்கும் ஒரு செயற்கைக்கோளுடன் இன்னொரு செயற்கைக்கோளை இணைக்கும் செயல்முறை. இதன் மூலமாக இங்கு உள்ளவர்களை விண்வெளிக்கு அனுப்ப முடியும், அங்கே இருக்கிறவங்களை இங்கே மீண்டும் அழைத்து வர முடியும். இது தவிர ராக்கெட்டுடைய இறுதி பகுதியான PS4 இயந்திரத்துல POEM அதாவது PSLV orbital experimental module அப்படிங்கிற பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட இருக்கு. செயற்கைக்கோளுடைய இணைப்பு சோதனையை விண்வெளியில வெற்றிகரமாக நடத்தி முடித்த நாடுகளாக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் வந்து இருக்காங்க. அதுக்கு அடுத்து உலக அரங்கில விண்வெளி செயற்கைக்கோள் இணைப்பை மேற்கொண்ட 4வது நாடாக India இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு சர்வதேச அரங்கில இந்தியாவுடைய நடவடிக்கைகள் மிக முக்கியமான கவனத்தை ஈர்த்திருந்துச்சு.
அதாவது குறிப்பாக பாகிஸ்தானுக்கான ராவி நதிநீர் நிறுத்தம் தொடங்கி அபுதாபியில முதலாவது இந்து கோயில் திறப்பு, யுக்ரைன் ரஷ்ய யுத்தத்துல தலையீடு உள்ளிட்டவை அப்படின்னு சர்வதேச விவகாரங்கள்ல India வந்து 2024ஆம் ஆண்டு முழுமையான பங்களிப்பை வந்து செலுத்தியிருந்தாங்க. 2024 India என்னெல்லாம் சம்பவம் செஞ்சுச்சு அப்படின்னா, அதாவது 2016ஆம் ஆண்டுல நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல், 2019ஆம் ஆண்டின் பாலக்கோட் வான்வெளி தாக்குதல் போன்ற துணிச்சலான நடவடிக்கைகள் முதல் தடுப்பூசி மைத்திரியுடன் தொற்றுநோய் தடுப்பிற்கான உதவிக்கரம் நீட்டுவது வரை India உறுதியுடனும் மனிதாபிமானத்துடனும் வழிநடத்த முடியும் அப்படிங்கிறத உலகுக்கு எடுத்துக்காட்டியிருக்காங்க. G20 அமைப்பில் ஆப்பிரிக்க யூனியனை சேர்ப்பது, சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு, உலகளாவிய உயிரி எரிபொருள் கூட்டமைப்பு போன்ற முன்முயற்சிகள் அனைவருக்குமே நியாயமான நீடித்த எதிர்காலத்திற்கான உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுது. மேலும் பிரதமர் Modi அவர்களுடைய தலைமையின் கீழ் Kuwait, Poland, Egypt, Papua New Guinea போன்ற நாடுகளுக்கு முதல் முறையாக பயணம் மேற்கொண்டதன் மூலமாக நீண்ட காலமாக செயலற்ற நிலையில இருந்த உறவுகளை புதுப்பிச்சாங்க. இது பெரிய சிறிய நாடுகளுடைய நல்ல உறவுகளை India மதித்து நடக்குது அப்படிங்கிற செய்தியை வலுப்படுத்துவதாக அமைஞ்சிச்சு. நெருக்கடி நிலைகள் ஏற்பட்ட போது India அதை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கையில முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டாங்க. கங்கா, அஜய் போன்ற நடவடிக்கைகள் மோதல் நடைபெறும் நாடுகளில் வசிக்கும் இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வருவதை உறுதி செஞ்சுச்சு. அதே நேரத்துல நிலநடுக்கத்தால பாதிக்கப்பட்ட துருக்கி, போரால பாதிக்கப்பட்ட யுக்ரைன் நாடுகளுக்கு உதவிகள் வழங்கினாங்க. உலக நாடுகளுக்கு இந்தியாவுடைய ஒற்றுமையை வந்து இதன் மூலமாக பறைசாற்றினாங்க. உலக அரங்கில் தன்னுடைய செயல்பாடுகள் மூலம் பிற நாடுகளுக்கு உதவிடவும் ஊக்கமளிக்கவும் India வந்து தயாராக இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சாங்க. அதே போல 2024ஆம் ஆண்டு இந்த வருடம் வந்து இந்தியாவுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க ஆண்டாக அமைஞ்சிச்சு. இது உலகளாவிய தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய நாடாக அதன் நிலையை வந்து உறுதிப்படுத்தினாங்க. India என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய 75வது குடியரசு தின கொண்டாட்டங்கள்ல சிறப்பு விருந்தினராக பங்கேற்க வந்துள்ள பிரான்ஸ் அதிபருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதிலிருந்து உலக நாடுகளுடைய தலைவர்களை சம அளவுல கருதும் இந்தியாவுடைய செயல்பாடுகள் தெளிவாக இருக்கு. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துல பாஸ்டில் தினத்துல பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி பிரான்ஸ் இந்தியாவுக்கு விடுத்த அழைப்பின் பேர்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்படி பரிமாற்றங்கள் India பிரான்ஸ் நாடுகளுக்கிடையே வலுவான நம்பிக்கை, நட்புறவை பிரதிபலிப்பதாகவே அமைஞ்சிச்சு. India வந்து தன்னுடைய நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கான வலுவான வாதங்களை வைப்பதன் மூலம் அதன் வரலாற்று ரீதியில மாற்றங்களை ஏற்படுத்துவதாக இருக்கு. பிரதமர் Modi அவர்களுடைய தனிப்பட்ட தலையீடு காரணமாக மரண தண்டனையை எதிர்நோக்கி இருந்த 8 முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை கத்தார் நாட்டிலிருந்து விடுவித்து இந்தியாவுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்பட்டது. Modi தலைமையிலான மத்திய அரசுடைய துரிதமான நடவடிக்கைகள் பாதுகாப்பை உறுதி செஞ்சு மரண தண்டனையை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. மேலும் அபுதாபி நாட்டில் முதல் இந்து கோவில்களான BAPS கோவிலை திறந்து வைக்கவும் அந்த நாட்டு தலைவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தவும் பிரதமர் Modi அவர்கள் பிப்ரவரி 13, 14 தேதிகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாட்டுக்கு பயணம் செஞ்சாரு. இந்த பயணம் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் முன்னாள் கடற்படை வீரர்களுடைய விடுவிப்பு இருந்துச்சு. அதே போல பாகிஸ்தானுக்கு வச்ச ஆப்பு என்னன்னா, வரலாற்று ரீதியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின்படி கணிசமான நீர்வளங்களின் மீது உரிமைகள் இருந்த போதிலும் India வந்து அதன் உரிமைகளை முழுமையாக பயன்படுத்தாமல் ஒப்பந்தத்தின் பெரும்பாலான விதிகளை கடைபிடித்துட்டு வந்தாங்க.
ராவி ஆற்றிலிருந்து கணிசமான அளவு நீர் பயன்படுத்தப்படாமல் பாகிஸ்தானுக்கு செல்ல India வந்து அனுமதிச்சாங்க. இன்று ராவி ஆற்றின் குறுக்கே ஷாபூர் கண்டி தடுப்பணை கட்டும் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு உபரி நீர் செல்வது நிறுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய நீர் மேலாண்மை தொடர்பான நடவடிக்கைகள்ல யுத்திசார் ரீதியான மாற்றத்தையும் காண முடியுது. மேலும் தேசிய பாதுகாப்புக்கு பயங்கரவாத நடவடிக்கைகள் அச்சுறுத்தலாக இருந்த போதும் அதுக்கு எதிரான இந்தியாவுடைய உறுதியான ராஜதந்திர நடவடிக்கைகளை குறிக்கும் வகையில இது அமைஞ்சிருக்கு. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழே தன்னுடைய உரிமைகளை வலியுறுத்தும் அதே வேளையில ஒரு ராஜதந்திர நடவடிக்கையாக India இதை பயன்படுத்தும் முறையை இந்த நடவடிக்கை எடுத்துக்காட்டும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதே போல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் போட்டு எல்லையில வந்து பதற்றத்தை தணிக்கும் விதமாக படைகளை வந்து வாபஸ் செய்ய வச்சாங்க. இது இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நாம சொல்லணும். அதுக்கப்புறமா ஆபரேஷன் இந்திராவதி அப்படிங்கிறது, அதாவது ஹைட்டி தீவிலிருந்து டொமினிக்கன் குடியரசுக்கு தனது குடிமக்களை வெளியேற்றுவதாக India வந்து ஆபரேஷன் இந்திராவதி அப்படிங்கிற நடவடிக்கையை தொடங்கினாங்க. இது மட்டும் இல்லாம சத்பவ் அப்படிங்கிற ஒரு ஆபரேஷனையும் தொடங்கினாங்க. அதாவது லாவோஸ், மியான்மர், வியட்நாம் நாடுகளுக்கு மனிதாபிமான உதவிகள், பேரழிவு நிவாரணம் வழங்கும் வகையில ஆபரேஷன் சத்பாவை India வந்து தொடங்கினாங்க. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி சிரியாவிலிருந்து 75 பேரை India வெற்றிகரமாக வெளியேற்றினாங்க. இந்தியாவுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையிலான வழித்தடத்தை அமைக்கும் நடவடிக்கைகள் வலுப்பெறுது. 2024 பிப்ரவரி மாதத்துல India ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளுக்கு இடையே மத்திய கிழக்கு ஐரோப்பா நாடுகள் வழியான வழித்தடத்தை மேம்படுத்துவதற்கான ஒப்பந்தத்துல முதல் முறையாக கையெழுத்திடப்பட்டது. அதே மாதத்துல கிரீஸ் நாட்டுக்கு பிரதமர் Modi அவர்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டாரு. அப்போது அந்த நாட்டு பிரதமர் பேசினாரு. அதே போல ஜாபகார் துறைமுகத்தை மேம்படுத்துவதில் இந்தியாவுடைய பங்கு மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஜாபகார் துறைமுகத்துடைய மேம்பாடு அந்த பிராந்தியத்துல சீனாவுடைய செல்வாக்குக்கு எதிரான ஒரு யுத்திசார் நடவடிக்கையாக கருதப்படுது. குறிப்பாக பாகிஸ்தானுடைய குவாதர் துறைமுகத்துல சீனா மேற்கொண்டுட்டு வரும் நடவடிக்கைகள் கவலைக்குரியதாக இருக்கு. 2024ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி India போர்ட்ஸ் குளோபல் நிறுவனம் ஈரானுடைய துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்புடன் சாபகார் துறைமுகத்தில் இருக்கும் ஷாஹித் பெஹஸ்டி முனையத்தின் மேம்பாடு மற்றும் செயல்பாட்டிற்கான நீண்டகால ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. ஈரான், ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசிய நாடுகளுடனான வர்த்தகத்தை அதிகரிக்கும் அதே வேளையில பாகிஸ்தானை தவிர்த்து ஒரு வெளிநாட்டு துறைமுகத்தின் முழு அளவிலான நிர்வாகத்தை India நிர்வகிப்பது இதுவே முதல் முறையாகும். இப்படி பல வேலைகளை ஒரே வருஷத்துல India வந்து செஞ்சு முடிச்சாங்க, பல சாதனைகளை படைச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை நம்ம சொல்லிட்டே இருந்தால் நிறைய டைம் வந்து இழுக்கும் நண்பர்களே, இதுவே ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இன்னும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.